Praise the Lord. குட்டீஸ் எப்படி இருக்கிறீங்க? Very good. இன்றைக்கு நான்காவது நாள் விபிஎஸ்க்கு வந்திருக்கிறீங்க. You are all welcome. Okay, நம்ம எதில் எதில் நிலைச்சிருக்கணும்? முதலாவது என்னது? நம்ம அழைப்பில் நிலைச்சிருக்கணும், மோசேயை போல். அடுத்தது ரட்சிப்பில் நிலைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்தது ரட்சிப்புக்கு யாரை சொன்னோம்? சகேயு. அடுத்தது என்ன படிச்சீங்க? ஆ விசுவாசம். Very good. விசுவாசத்தில் ஆ ஆபிரகாம் போல நம்ம விசுவாசமாக இருக்கணும், விசுவாசத்தில் நிலைத்திருக்கணும். இன்னைக்கு நம்ம அன்பில் நிலைச்சிருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். அன்பு, அன்பு மாயமற்றது, அன்பு பரிசுத்தமானது. அன்புல என்றைக்குமே என்ன இருக்காது, அந்த எது ஒரு ஒரு என்ன இருக்கா, விருப்பு வெறுப்பு எதுவுமே அன்பில் காணப்படாது. அப்படியே சுயநலமற்ற ஒரு மாதிரி அன்பு கூறுறது. அவங்க இதை செய்வாங்க, நான் அதை செய்வேன் அப்படின்னு அதுக்கு பேர் அன்பு கிடையாது. ஆனால் ஒருத்தர் செய்யவே முடியல அப்படின்னாலும் அவங்க எதுவுமே எனக்கு தரலினாலும் அவங்க மேலே நான் அன்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் அன்பு. பாருங்க, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகக்கூடாது, அவன் நித்திய ஜீவனாகிய அந்த பேரின்ப வாழ்வை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு என்ன செய்வார்? அவர் குமாரனாய் இயேசு கிறிஸ்து அந்த உலகத்துக்கு தந்து இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ம் பாருங்க, அவர் எவ்வளோ ஒரு அன்பு பார்த்தீங்களா? ஆ சொந்த மகனையே செல்ல குமாரனாக பரலோகத்தை வீற்றிருந்த அவரையே என்ன செஞ்சாரு? நமக்காக நம் பாவங்கள், சாபங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் இதுல எல்லாம் நம்ம எவ்வளோ தப்பு பண்ணியிருப்போம். ஆ தெரிஞ்சோ தெரியாமலோ எவ்வளோ தப்பு, அப்பா அம்மாவுக்கு தெரியாம, ஆசிரியருக்கு தெரியாம, நண்பர்களுக்கு தெரியாம, யார் நம்மளை பார்க்க போறா சொல்லிட்டு சின்ன சின்ன தப்பு, பெரிய பெரிய தப்பு ஏதோ ஒன்று சின்ன குட்டி பிள்ளைகள், தங்க தம்பிமார் தங்கச்சிமார் அடிச்சிருப்பீங்க, திட்டியிருப்பீங்க, கெட்ட வார்த்தை பேசியிருப்பீங்க. இந்த மாதிரி தவறுகளுக்கெல்லாம் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில ஜீவனை கொடுத்தாரு. எப்படிப்பட்ட அன்பு பார்த்தீங்களா? அவர் ரத்தத்தையே சிந்தி நமக்காக என்ன செஞ்சிருக்கிறாரு? ஜீவனையே கொடுத்துருக்கிறாரு. தம்பி தங்கச்சி, எவ்வளோ பெரிய அன்பு பாருங்க. நம்ம அவர் மட்டும் நமக்காக ரத்தத்தை சிந்திருக்கலைன்னா நம்மளுக்கு பாவத்திலிருந்து விடுதலையே இல்லை. அவர் மட்டும் முள்கிரீடம் சொல்லினா நம்மளுக்கு சாபத்திலிருந்து விடுதலை இல்லை. நம்ம இதயத்துல செய்த ப நினைவுகளில் அவர் இதயத்தை ஈட்டி வைத்து குத்துனாங்க. நம்ம கைகள் செய்த பாவத்துக்கு அவர் கைகளில் ஆணிகள் அடிக்கப்பட்டுச்சு. நம்ம கால்கள் தவறான பாதையில் நடந்தது நிமித்தமா அவர் கால்களில் ஆணிகள் அடித்தாங்க. பார்த்தீங்களா? நமக்காகத்தான் அத்தனை பாடுகளையும் பட்டாரு.
எப்பேற்பட்ட அன்பு பார்த்தீங்களா? அப்போ அப்படிப்பட்ட தேவனிடத்துல நம்ம எவ்வாறு அன்பு கூறுறோம், அதைத்தான் ஆண்டவர் பார்க்குறாரு. நீ அன்பா இருக்கிறையா, ஆண்டவர் இடத்துல நீ எப்படி இருக்கிற அப்படின்னு தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இப்போ குழந்தைங்க, நம்ம குழந்தையா இருக்கும்போது அப்பா அம்மா நம்மளை அன்பா வளர்த்தி நம்ம படிக்க வச்சு எல்லாம் செஞ்சுட்டாங்க. அப்போ நம்ம வேலையெல்லாம் கிடச்சி நம்ம நல்லா நம்ம பெரிய மனுஷங்களாகும்போது பெற்றோர் வயதாயிருந்து அவங்களால முடியல, வேலை செய்ய முடியல. அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன பதில் உதவி செய்கிறோம்? அவங்களுக்கு முடியாத சமயத்தில் அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும், அவங்கள பராமரிக்கணும், பாதுகாக்கணும், அவங்களுக்கு எல்லா வகையிலையும் நமக்கு உதவியாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் நம்ம அவங்க மேலே உண்மையான அன்பு வச்சுருக்கோம்னு அர்த்தம். இன்னைக்கு எத்தனை பெற்றோர் அவங்க பிள்ளைகளால் வெறுக்கப்பட்டு முதியோர் இல்லங்கள்லையும் அங்கேயும் இங்கேயும் இருக்கிறாங்க பார்த்தீங்களா தம்பி தங்கச்சி. ஏன் அப்படி செய்யலாமா? அன்பாக இருக்கணும். அதேபோல் நண்பர்கள் என்ன செய்யணும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருக்கணும்னா கடைசி வரைக்கும் நண்பன் நண்பனாக தான் இருக்கணும். அவன் என்ன செஞ்சிடக்கூடாது? நண்பன் எதிரியாக மாறக்கூடாது. கூட இருந்துக்கிட்டே என்ன செஞ்சிடக்கூடாது, அவன் வேற நம்மளுக்கு எதிரான ஒரு காரியத்தை செய்யக்கூடாது. அது உண்மையான அன்பு கிடையாது. அப்ப பாருங்க, உலகத்துல உண்மையான அன்பு இருக்குது, போலியான அன்பு இருக்குது. அன்பா இருக்கிற மாதிரி நடிக்கிறது, அந்த நடிப்புல ஒரு நாள் என்ன செஞ்சிடும், வெளியே தெரிஞ்சிரும். உண்மையான அன்பு என்னைக்குமே மாறாது. புரியுதா தம்பி தங்கச்சி? அப்போ உண்மையான அன்பு செலுத்தின ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் ஒருத்தர் தான் அந்த உலகத்துல உலக ஜனங்களுக்காக தன் ரத்தத்தையே சிந்தி அவர்களை எல்லாம் மீட்டிருக்கிறாரு. முதல்ல எல்லாம் ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் பலியிட்டுட்டு இருந்தாங்க. குற்ற நிவாரண பலி, சமாதான பலி, போஜன பலி, சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலி, நிறைய பலிகள் அந்த இடத்துல அந்த நாட்கள்ல அனுசரிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பலிகளுக்கெல்லாம் ஆண்டவர் முற்றுப்புள்ளி வைத்தார். ஆடு மாடு கோழி இவைகளுடைய ரத்தம் எல்லாம் நமக்கு பாவ விமோச்சனம் செய்யாது. பரிசுத்த ரத்தம் மனிதனுக்காக சிந்தப்படணும்னு சொல்லிட்டு தான் அவர் பரிசுத்தமா அந்த உலகத்துல பிறந்து என்ன செஞ்சாரு, நமக்காக ரத்தம் சிந்தினாரு. எவ்வளவு அன்பு பார்த்தீங்களா? அந்த அன்புக்காகத்தான் பன்னிரெண்டு சீஷர்களை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். ஏன் அப்ப தேர்ந்தெடுக்கும் போது அப்படியே வந்துட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு சீஷர்களும் ஆண்டவர் செலக்ட் பண்றாரு. அப்படியெல்லாம் செலக்ட் பண்ணினதுல தான் பேதுரு அப்படிங்கிற ஒரு சீஷன் இருந்தார். அவங்க அப்பா பேர் யோனா, அவங்க தம்பி பேர் அந்திரேயா. அவங்கெல்லாம் அப்பா பிள்ளைக, பேதுருவும் அந்திரேயாவும் அவங்க அப்பா, இவங்கெல்லாம் அவங்க கூட்டாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. செபதேயின் குமாரர்கள், யாக்கோபு, யோவான், அவங்க எல்லாம் அந்த கடல்ல, ஒரே கடல்ல தான் எல்லாரும் மீன் பிடிக்க போவாங்க வருவாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க மீன் பிடிக்கிற தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஆண்டவரோடு கூட மூன்றரை வருஷம் நல்லா ஊழியத்தை, அவர் எங்கே போனாலும் பின்னாலேயே போவாங்க. அதுவும் இல்லாமல் அந்த பேதுரு, யாக்கோபு, யோவான் பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சமானவங்க. நம்ம எத்தனை தான் பத்து பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இருந்தாலும் ஒரு சிலர் நம்ம என்ன செய்வோம், திக்கு ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவன் உயிர் நண்பன். அவங்கெல்லாம் நண்பர்கள் தான். ஆனால் அந்த நண்பர்களுக்குள்ளேயே எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும், ஆ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல. அது மாதிரி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த சீஷர்களுக்குள்ளேயே பேதுரு, யாக்கோபு, யோவான் இவங்க மூணு பேரும் ஸ்பெஷல். எங்கே போனாலும் அவங்கள தான் என்ன செய்வார், கூட்டிகிட்டு போவார். மறுரூப மலைக்கு போகும்போது கூட்டிகிட்டு போனார், கெத்செமனேல் கூட்டிகிட்டு போனார், யவீருவின் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார், எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போவார். அப்போது அப்படிப்பட்ட அன்பாக இருந்த சீஷர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூன்று ஆண்டில் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. எல்லாரும் உங்களுக்கு பயம் போய் எல்லாம் என்ன செஞ்சுக்கிறாங்க, வீட்டை பூட்டிக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்குறாங்க. அவ்வளோ பயந்துக்கிட்டு. அப்புறம் அது ஆண்டவர் அப்புறம் என்ன செய்கிறாரு, அவங்க பூட்டி இருந்து வீட்டுக்குள்ளே போய் பயப்படாதீங்க, உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆஹ் உங்களுக்கு சமாதானம்னு சொல்கிறாரு. அப்போ அந்த இடத்துல அவங்கள எல்லாம் ஆண்டவர் தேற்றுறாரு. அவர் உயிரோடு எழுந்த பிறகு நாற்பது நாள் அளவு எல்லாருக்கும் தரிசனமாகிறாரு. எல்லாருக்கும் உலகத்துல அத்தனை சீஷர்களுக்கு அவ்வளோ பேருக்கு தரிசனம் கொடுத்துட்டு தான் போறாரு. பாருங்க, ஒரு ஆவிக்கு இந்த மாதிரி சரீரம் இருக்குமா? நான் ஆவி கிடையாது, உயிரோட மாம்சத்தை ரத்தத்தை உடையவனாக நான் எந்திரிச்சிருக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கல்லறை இன்னும் காலியா இருக்குது இஸ்ரேல்ல. பாருங்க, அந்த இடத்துல எல்லா காயங்களை காட்டுறாரு. நம்ம இந்தியாவுக்கு வந்த தோமா சீஷனுக்கு நீ விரலை விட்டு பாரு, நீ நம்ப மாட்டேங்கிறியா என்னைய, உயிரோடு எழுந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த விரல்ல கையை விட்டு பாரு, அந்த இது என் காயங்கள்ல கையை விட்டு பாரு அந்த ஓட்டையில் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த மாதிரிலாம் ஆண்டவர் உங்களுக்கு உயிரோட எழுந்ததை அவ்வளோ தர் அப்படியே எல்லாருக்கும் வெளிப்படுத்துறாரு. அப்போ அதையெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த சீஷர்கள் அதுக்கப்புறம் அந்த ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள், அதுக்கு நாங்கள் சாட்சி, அவரை தேவன் உயிரோடு எழுப்பினார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாட்சி சொல்றது பார்க்குறோம். இந்த பேதுரு தான் அந்த இடத்துல தைரியமா எந்திரிச்சு சாட்சி சொல்றாரு. இந்த பேதுரு இன்னொரு பேர் வந்து அவனுக்கு சீமோன்னு சொல்லிட்டு பேரு. ஆஹ் அப்போ கேபா அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு, நீ பாறையா இருக்கிற உன் மீது என் சபையை கட்டுவேனான்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டா நான் யாருன்னு சொல்லிட்டு எல்லாத்திட்டையும் கேட்கும்போது பேதுரு தான் என்ன சொன்னார், நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அந்த மாதிரி மாம்சம் உனக்கு வெளிப்படுத்தலை, இப்போ உன் ஆண்டவரே உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேதுரு பாராட்டுறாரு. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த அவங்க சீஷர்களே பன்னிரெண்டு பேர்களில் பேதுரு தான் மூத்த சீஷன், அவன் சீனியர் சீனியர் சீஷனாக இருக்கிறான், சீனியர் டிசைபிள். அப்போ அந்த ஏன் சொல்கிறேன்னா, எல்லாருக்குமே நாற்பது வயது ஆன பிறகு தான் யூதர்கள் திருமணம் செய்வாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இவருக்கு மட்டும்தான் நாற்பது வயசு முடிஞ்சிருந்து, பேதுருவுக்கு தான். எல்லாருமே மற்றவர்கள்லாம் அவனை விட சின்னவங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் அது மாதிரி எல்லாம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து கூடவே ஊழியம் செஞ்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் உயிரோடு எழுந்து வரவு அவங்களுக்கு எல்லாம் சாட்சி எல்லாம் ஆண்டவர் காட்டுன்னு எல்லாம் செய்கிறாரு. அப்போது கடைசியில் அவர் வந்து பரலோகத்துக்கு போகிறதுக்கு முன்னால் பேதுருகிட்ட பேசுகிறாரு.
ஆ யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா, நீ என் மேலே அன்பாக இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னு கேட்டால் அந்த இடத்துல எது கேட்டாருங்கிறது கடைசியில் தான் புரிஞ்சுக்கிறான். ஆ நான் அன்பாக இருக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டார். என் ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் அடுத்தது கேட்குறாரு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா, என் மேல் அன்பாக இருக்கிறாயான்னு. ஆமாம் ஆண்டவரே, நான் நேசிக்கிறது உமக்கே தெரியும்னு சொல்லி சொல்கிறார். பார்த்தா ஆண்டவர் உடனே என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கேட்குறாரு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, எல்லாரையும் மற்ற எல்லாரையும் காட்டிலும் நீ என்னை அதிகமாக நேசிக்கிறாயா, அன்பாக இருக்கிறான்னு கேட்குறாரு. மூணாவது தடவை அந்த கேள்வியை கேட்டது உடனே உனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. என்னடா ரெண்டு தடவை சொல்லிட்டோம் நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்ட்டு திரும்பவும் கேட்குறாரேன்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்படியே மனசு உடஞ்சிருது. ஆண்டவரே, நான் உன் மீது நேசிக்கிறதையும் உன் மீது நான் எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறேங்கிறது உமக்கே தெரியும், நான் அதை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே, உமக்கே தெரியும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேதுரு என்ன செய்கிறாரு, ஆண்டவர்கிட்ட சொல்கிறாங்க. உடனே ஆண்டவர் அவனை என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக சொல்லிட்டு அந்த பொறுப்பை அவங்களுக்கு கொடுக்குறாரு. பார்த்தீங்களா? அப்போ அந்த இடத்துல சொல்லும்போது பேதுரு அந்த இடத்துல ஆண்டவர்கிட்ட உண்மையாகவே அவன் மனசு முழு மனதையும் நூறு சதவீத அன்பையும் அந்த இடத்துல வெளிப்படுத்துறதை பார்க்குறோம். சரி, ஆண்டவர் நம்ம மீது எவ்வளோ அன்பு வச்சிருக்கிறாரு, ஆண்டவர் நம்மளை எப்படி நம் என்னை நம்புறாரு, நூறு சதவீதம் நம்பியிருக்கிறாரே, அவர் மேலே நம்மளும் நூறு சதவீதம் அன்போடு அவருக்காக வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, அது கேட்கறதுக்கு முன்னால் என்ன செய்கிறாரு அந்த இடத்துல, அவங்க தான் எல்லா சீஷர்களும் நான் இனிமேல் நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம தலைவர் பரத்துக்கு போயிட்டாரு, ஆ போக போகிறாரு, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்க்கலாம், எல்லாம் நான் மீன் பிடிக்க போகிறேன், திரும்ப என்னோட தொழிலுக்கே நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். நாங்களும் வருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பின்னால் எல்லாரும் போகிறாங்க. உடனே தலை போச்சுன்னா வாழும் போகும்ல பின்னாலேயே, அது மாதிரி எல்லாரும் போகிறாங்க. அப்போ பார்த்தா அந்த இடத்துக்கு போனோன்னையும் எல்லாரும் அப்படியே இரவு முழுவதும் பிடிச்சி பிடிச்சும் கூட ஒரு மீனும் இல்லை, அப்படியே சும்மா அலசிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகளே ஏதாவது இருக்கிறதா, என்ன பிடிச்சிங்கன்னு, ஒன்றும் அகப்படவில்லை அப்படிங்கிறாங்க. உடனே அந்த இடத்துல என்ன செய்கிறாரு, கொஞ்சம் வலைக்கு படகுக்கு வலதுபுறமாக போடுங்க வலையை அப்படிங்கிறாரு. திரளான மீன்களை பிடிக்கிறாங்க, நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன்கள் எல்லாம் பிடிக்கிறாங்க. உடனே வந்து ஐயோ இது யார் அது இந்த அற்புதத்தை செய்யறது, நம்ம பாசை தவிர வேற யாரும் இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு வர அப்படியே பார்க்குறான். ஓ ஒரு கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண்டுபிடிச்சிட்டான். உடனே தண்ணியில் குதிச்சிட்டான். ஆ அவ பார்த்தீங்களா? உடனே இப்போ மற்ற சீஷர்கள் எல்லாரும் அப்போ அலர்ட் ஆகிட்டாங்க. உடனே ஆண்டவர் நீங்கள் பிடித்ததில் கொஞ்சம் கொண்டு வாங்கள் அப்படிங்கிறாரு. கரைக்கு வந்தோடனே கொண்டாந்தாங்க. அப்படியே கறி நெருப்பை போட்டு ரெடியாக வச்சிருக்கிறார் ஆண்டவர், நெருப்பெல்லாம் போட்டு. உடனே என்ன செய்கிறார், அந்த இதுலையே அழகாக சுடுறாரு. அந்த காலத்திலே பார் பார்பிக்யூ ஏசப்பா கொண்டு வந்திருக்கிறத பத்தியா, இப்போதான் நெருப்புல சுட்டு சாப்பிட்றது இல்லை, அப்போவே வந்தா மீன் அப்படியே நெருப்புல சுடுறாரு, கறி நெருப்புல அப்படியே சுட்டு அப்படியே அப்பம் கொடுத்து பிள்ளைகளே சாப்பிடுங்க அப்படின்னு. அவ்வளோ அன்பான தேவன். அதெல்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கு அப்படியே மனசு உருகி போயிடுது. போனே நம்ம இப்படி பண்ணிட்டோமே, திரும்பவும் நம்ம விட்டு வந்த வேலைக்கே போயிட்டோமே. ஆண்டவர் என்ன சொன்னாரு, நீங்கள் உலகமெங்கிலும் போய் எல்லாத்துக்கும் நீங்கள் சீச சீசராக்குங்க, அவங்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பை போய் பற்றி சொல்லுங்கன்னு தானே சொன்னாரு. நம்ம அதையெல்லாம் மறந்துட்டு திரும்பவும் நம்ம பழையபடி போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப व्यசனம் பேதுரு. அப்படியே மனம் கஷ்டத்தை அப்படி உட்காந்துருக்கும் போது தான் ஆண்டவர் கேட்குறாரு இந்த மூணு கேள்வியை. அன்பா இருக்கிறாயா, எல்லாரை காட்டிலும் நீ என்னை நேசிக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அருமையான தம்பி தங்கச்சி, உங்களையும் கூட ஆண்டவர் அதைத்தான் கேட்குறாரு. நீ எவ்வளோ நேசிக்கிற, உங்கள் அப்பா அம்மா மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கிற, அவங்க உன்னைய பாசமாக உன்னை வளர்த்துலிக்கலைன்னா இன்னைக்கு நீ பெரிய பையன் ஆயிருக்க முடியுமா? அஞ்சு மாதத்து வரைக்கும் பாருங்க, அந்த குழந்தைய அப்படியே கழுத்துக்குள்ளே வச்சு காப்பாத்துறாங்க, இல்லை கழுத்து முறிஞ்சிரும். எப்படி காப்பாற்றிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு கண் விழிச்சு எப்படி காப்பாற்றிருப்பாங்க. நம்ம இப்போ நம்ம பெரிய பிள்ளைகள் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா என்ன செஞ்சிடக்கூடாது, அனாவசியமாக நினைக்கக்கூடாது. சில சமயம் திட்டுனாலும் கூட அடித்தாலும் கூட என்ன செய்யணும், அன்பாக தான் இருக்கணும். அவங்கக்கிட்ட அன்பை மட்டும்தான் காட்டணும், நீ கோவப்படக்கூடாது. ஆ அதே போல் உன் நண்பன் இடத்துல என்ன செய்ய, கருத்து வேறுபாடு வந்தாலும் திரும்ப என்ன செய்யணும், ஆ சரிடா விடுறா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிக்கணும். புரியுதா? யாருக்கிட்டையும் கசப்பே வச்சிருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, பேதுரு ஆண்டவர் பேதுருக்கிட்ட அதுதான் கற்றுக் கொடுக்குறாரு. நம்ம அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. உலகத்துல நம்ம என்னதான் செஞ்சாலும், நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்து படிச்சு பாருங்க, அன்புக்கே ஒரு அதிகாரத்தையும் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார் பவுல் ஆண்டவர் பவுல் மூலமா. ஆஹ் அன்பு எல்லாமே சரீரத்தை சுட்டெரிக்க கொடுத்தாலும், பற்பல பாஷைகளை பேசினாலும், எல்லாம் என்ன நீ இது இருந்தாலும் சரி, அன்பு இல்லாவிட்டால் ஒன்றுமே இல்லை, ஜீரோ தான். மற்ற என்ன குவாலிட்டி இருந்தாலும் என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் அன்பு இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, நத்திங். அதனால அன்புல நம்ம கடைசி வரை நிலைச்சிருக்கணும். பாருங்க, பேதுரு பாருங்க, அந்த அன்பை விட்டுட்டு போயிட்டான் பார்த்தீங்களா மீன் பிடிக்க. அதனாலதான் ஆண்டவர் தேடி வந்தார், அன்பா இருக்கிறாயான்னு திரு திரும்ப அந்த அன்பை ரினியூவல் பண்ண வந்திருக்கிறாரு. ஆஹ் ஏசப்பா பேதுருடைய அன்பை ரினியூவல் பண்ண வந்திருக்கிறாரு. அதுக்கு எத்தனை தடவை கேட்கிறாரு? மூணு தடவை. கோர்ட்லாம் பார்த்தீங்களா ஆர்டர் ஆர்டர் ஆர்டர்னு நீ ஜட்ஜு மூணு தடவை அடிப்பார் பார்த்தீங்களா? அப்போ இதே பேதுரு தான் கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவர் நான் உண்மை எப்பவும் நான் உண்மை மறுதளிக்க மாட்டேன், நான் யாரை கைவிட்டு போனாலும் நான் உண்மை கைவிட்டு போகவே மாட்டேன் ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, எப்படி நம்ம கோதுமையெல்லாம் முறத்தில் போட்டு இப்படி புடைப்பாங்கல்ல, அதில் பதரெல்லாம் போகிறதுக்கு, அது மாதிரி அந்த சொலவுல போட்டு முறத்தில் போட்டு இப்படி புடைக்கிற மாதிரி சாத்தான் உன்னை இன்னைக்கு புடைக்க போகிறான் பாரு அப்படிங்கிறாரு. சாத்தான் எப்படி இப்போ சோதிக்க போகிறான்? கோதுமையை மு முறத்தில் வச்சு புடைக்கிற மாதிரி உன்னைய உன்னைய சோதனை பண்ண போகிறான். இப்போ இல்லை ஆண்டவரே நான் சாவிலும் உம்மை பின்தொடர்வேன் அப்படிங்கிறான். இல்லை, இன்னைக்கு சேவல் ரெண்டு தடவை கூவுறதுக்கு முன்னால நீ என்னை மூணு தடவை மறுதளிப்பேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு நான் உனக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன்.
அதே மாதிரியே பேதுரு செஞ்சான். வேலைக்காரிட்ட போர் வீரர்கிட்டலாம் இந்த மனுஷன் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ட்டான். கூடவே சாப்பிட்டு கூடவே அலைஞ்ச மனுஷன். இன்னைக்கு பாருங்க, அப்பேற்பட்ட சீஷனே ஒரு கஷ்டமான சூழ்நிலை, ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வரும்போது ஆண்டவர் மறுதளிச்சிட்டான். இப்போ தம்பி தங்கச்சி, நீங்க கூட இன்னைக்கு ஒரு நாலு நாளாக நீ கேட்டுகிட்டே இருக்கிற ஏசப்பா பற்றி. ஆ அப்போ ஒரு சின்ன சூழ்நிலை வரும்போது இந்த ஏசப்பாவை எனக்கு தெரியாது அப்படின்னு நீ சொல்லிடுவியா? சொல்லக்கூடாது தம்பி தங்கச்சி. நீங்கள் அவருடைய அன்பை இன்னைக்கு அருமையான அக்கா அண்ணா மூலமாக நீங்கள் அழகாக கேட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த அன்பில் கடைசி வரைக்கும் நிலச்சிருங்க. ஏசப்பா நமக்காக எவ்வளோ அன்பு செஞ்சுருக்கிறாரு, அந்த அன்பை நினச்சி பாருங்க. நமக்காக யாரும் ஜீவனை கொடுக்கவே இல்லை. நீங்கள் இப்படி கொடுப்பீங்களா? உங்கள் முழு இருதயத்தையும் ஆண்டவருக்கு கொடுப்பீங்களா? அவரை எல்லாமே வேற எந்த அன்பும் கிடையாது, எல்லாமே ஒளிஞ்சு போயிடும். இன்னைக்கு இருக்கிறேன்பா நாளைக்கு இருக்க மாட்டான். ஆ நான் உங்க எப்போதும் நம்ம உயிர் ஃப்ரெண்டு திக்கு ஃப்ரெண்டும்பாங்க, அதெல்லாம் போயிடும், அப்படியே கரைஞ்சு போயிடும், மாயமாக மறைஞ்சு போயிடும். ஆண்டவருடைய அன்பு மட்டும்தான் நம்ம கடைசி வரைக்கும் நம்ம ஓட நிலச்சிருக்கோம். அதனால் அருமையான தம்பி தங்கச்சி, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அன்பாக இருங்க. ஆண்டவர் உங்ககிட்ட காட்டின அன்பை மற்றவங்களுக்கு நீங்கள் அன்பை காட்டுங்க. அன்பில் நிலச்சிருங்க. அன்பு தான் எல்லாத்தை காட்டிலும் பெருசு. விசுவாசம், ஆ நம்பிக்கை, அன்பு எல்லாமே இருந்தாலும் எல்லாத்தை காட்டிலும் அன்பே பெரியது. சகோதர அன்பு நிலைத்திருக்க கடவுது அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி நம்மளும் ஒருவருக்கு ஒருவர் அன்பாக இருப்போமா? அப்படி இருங்க. புரியுதா? சரி, பாய் பாய்.